காலையிலே தண்ணிய
யாரா உதைக்கிறது?
மாமோ மாமோ, என்னடா மெட்ராஸ்ல ஒரு ரூம்ல தங்கலான்னு வந்தா நீ இல்லன்னு சொன்னாங்க, எப்படா வந்த?
ம் நம்ம விஷயம் தான் தெரிஞ்ச கதையாச்சே. காடாறு மாசம் நாடாறு மாசம். ஆமா, இன்டர்வியூ எல்லாம் என்னாச்சு?
ஐயோ, இங்கே ஆரம்பிச்சிட்டியா? எப்படி வீட்டுக்கு போனா அப்பா இதை கேட்டு தான் குடைய போறாரு.
யாரு? லாலா லஜபதி ராயா?
ஆமா.
விடிஞ்சு விடியாதமா வயக்காட்டுக்கு போயிருப்பாரு. இந்நேரம் அவர்கிட்ட எவன் மாட்டிக்கிட்டு முழிக்கிறானோ.
சிதம்பரம், இந்த நிலத்துல தைலக்கண் இட போறேன்னு சொல்றியே, உனக்கு எப்படிப்பா மனசு வந்தது? பார், பச்சை பசேல் இருக்கிற இந்த பொன் வயலு தைலக்கண் நட்டு பாழாக்கிடாத. நான் சொல்றதுக்கெல்லாம் தலையாட்டிட்டு நான் போனதுக்கு அப்புறம் இஷ்டப்படி நீ செஞ்சிடாத.
தைல மரத்துல அதிக வருமானம் கிடைக்கும்னு தான்.
ஓஹோ, நீ ஒருத்தன் வசதியா இருக்கணுங்கிறதுக்காக சுத்தி இருக்கிற விவசாயிகளுக்கெல்லாம் வாய்க்கரிசி போட போறியா?
ஐயா, உங்க பேச்ச நம்ம ஊர்ல யாராவது மீறிட்டாங்களா?
யோ சிதம்பரம், வேலையை பார்க்காம என்னைய வெட்டி பேச்சு வேண்டிடுங்க? கடு கடுக்கிற வெயில நின்னுட்டு அரட்டை என்ன? பெருசு அதான் எங்க சித்தப்பா என்ன சொல்லிட்டு போறாரு? இந்த பாரு, அவர் பேச்செல்லாம் கேட்டு உன் எதிர்காலத்தை பாழாக்கிக்காத. இருக்கிறதுக்குள்ள நாலு காசு சம்பாரிச்சோமா, லைஃப ஹாப்பியா என்ஜாய் பண்ணுமா, அப்படி இருக்கணும். என்ன கூட நடத்த சரியில்லை வீட்டை விட்டு வெளியே அமிச்சாரு. நான் என்ன நடு ரோட்ல நிக்கிறேன்? நாலஞ்சு பிசினஸ் பண்ணி வெள்ளையும் சொல்லையுமா இல்ல? அப்படிதான் சவ சவ நிக்காம தைல கண்ணில் எடுத்துட்டு. பெருசு ரூட்ல போனா நமக்கு ஒத்து வராது. போட்டு பொன்ராசு ரூட்டே தனி.
வாம்மா வா பாடி. ஏய், இது ஏன் சட்டை? வா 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 வா, திருட்டு கழுத. அத்தை, மாமா மெட்ராஸ்ல வியாபாரம் பண்றாருன்னு தான் பேரு. இவ உயரத்துக்கு ஒரு தாவணி கூட வாங்கி போட முடியல. ஏய் கலட்டு.
கழட்ட முடியாது. உனக்கு ஒரு வேலை கிடைச்சி நீ வாங்கி தரப்போதா தாவணி போடுறதுன்னு முடிவு பண்ணிட்டேன். சிவா சிவா, நீ போயிட்டு வந்தது எத்தனாவது இன்டர்வியூ?
கிண்டலா? கலட்டி கழட்டு கழட்டு கழட்டு.
கையெடு, பொல்லாத சட்டை. மாமா காலையிலேயே வந்துட்டேன்.
வாமா விஜயலட்சுமி, எப்பமா வந்த?
அம்மா இவ்வளவு நேரம் உங்களுக்காக காத்திருந்துட்டு இப்பதான் போனாங்க.
அப்படியா?
ம்.
மாமா, மாமா, உங்க புள்ள இன்டர்வியூக்கு போயிட்டு வந்தாச்சு.
என்னம்மா? அப்படியா?
என்ன மாமா அப்படியா? இன்டர்வியூ எப்படி செஞ்சேன்னு ஒரு வார்த்தை கேட்க மாட்டீங்களா?
அதெல்லாம் நல்லாதான் செஞ்சாங்க.
ஆனா வேலை மட்டும் கிடைக்காது.
சிக், வயிற்றுல கிளப்பாத. லஞ்சம் கொடுக்காம சிபாரிசு இல்லாம வாங்குறதுக்கு என்ன சுதந்திரமா? இவர் ஒரு வார்த்தை சொன்னா போதும், உடனே வேலை கிடைச்சிரும். சொல்லுவாரா? சொல்லிட்டா ஐயாவோட கௌரவம் என்ன ஆகுறது? பஸ்ஸை விட்டு இறங்கும் போதே நக்கலா கேக்குறானுங்க, என்ன ஜீவா தொண்ணூத்தி ஒன்பதாவது இன்டர்வியூ எப்படி பண்ணேன்னு.
ஜீவா ஜீவா, நீ நூறாவது இன்டர்வியூக்கு போகும்போது எனக்கு சாக்லேட் வாங்கி தரியா?
நேரண்டி, நீ எல்லாம் கிண்டல் பண்ற அளவுக்கு ஆயிடுச்சு. யாருக்கு புள்ளையா பிறந்தாலும் பிறக்கலாம், ஆனா இவர மாதிரி தியாகிக்கு மட்டும் புள்ளையா பிறக்கவே கூடாது.
தியாகத்தை பத்தி இவனுக்கு என்னம்மா தெரியும்? இவனை விட சின்ன வயசுல வேதாரண்ய உப்பு சத்தியாகிரகத்துல கலந்துகிட்டு கடல் நீரை பானையில ஒருத்தர் எடுத்து கொடுக்க இன்னொருத்தர் வாங்க.
ஐயா எந்த ஐயா நல்லா இருக்கீங்களா? ஐயா மொத்தம் அறுநூறு எழுநூறு ஏக்கரா நிலம் தருங்க. ஆமாங்க, இந்த ஈசான மூலையில இருக்கிறதுங்க நம்ம காளியாபுரம் கவுண்டரோட காடுங்க. மேக்கால ஒரு நதி ஓடுதுங்க. அது வத்துனதா இது வரைக்கும் வரலாறே கிடையாதுங்க. அதனால வருஷம் முச்சூடும் தண்ணி கிடைக்குங்க. ஆமாங்க, அத அதை பாருங்க, வாழைத்தோப்பு, அந்த மஞ்ச கொல்லை, கரும்பு காடு, எங்க பார்த்தாலும் பசுமை புரட்சிங்க. ஐயா உங்க பாதம் பட்ட பிறகுதான் தொழில் புரட்சிங்க.
ஆமா, உன் பேர் என்ன சொன்ன?
பொன்ராசுங்க, ஊர்ல போட்டு பொன்ராசு கூப்பிடுவாங்க.
நான் எம்பி சொன்ன கூட நம்பல, சாதாரண புரோக்கரா அப்பன்னு தான் நினைச்சேன். பரவாயில்ல, நம்ம சாராய ஃபேக்டரி கட்டுறதுக்கு அருமையான இடத்த காமிச்சிருக்க. இதையெல்லாம் முடிச்சு கொடுக்க வேண்டியது உன் பொறுப்பு.
ஐயா மூணு போகம் விளையிற நிலமுங்க. சட்டு புட்டுன்னு கேட்டா சனங்க யோசிப்பாங்க.
ஜனங்களை யோசிக்கவே விடக்கூடாதுயா.
சரிங்க,
ஒரு லட்சங்கிற இடத்துல மூணு லட்சத்தை அடிக்க வேண்டியதானே?
மூணு லட்சம்ங்களா?
ஆ,
அப்போ சாராய ஃபேக்டரி கட்டி பிடிச்சாச்சுங்க.
பேச்சோட விட்டுறாதயா.
பேச்சுல மட்டும் இல்லைங்க, காரியத்திலையும் கண்ணுங்க. பங்களாக்கு இன்னைக்கு பாட்டியை கூட்டு வந்து முதல் ஒப்பந்தத்தை போட்டுறாங்க. அதான் பொன்ராசுங்க, போட்டு பொன்ராசுங்க. ஐயா வணக்கம். உள்ள வாயா, கும்பிடு போடு. ஐயா ஐயா இவர் தாங்க ஐயா பெரிய சாமி.
பரம்பரையா நமக்கு விவசாயம் தாங்க தொழில். அஞ்சு ஏக்கர் நிலத்தை வச்சுக்கிட்டு கதையை விட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஐயா முதல் அக்ரிமெண்ட்னு சொன்னேனே, அது இவர் நிலத்துக்கு தான். அக்ரிமெண்ட்லாம் ஆயிடுச்சு. ஐயா கையால கொடுத்தா உங்க கையால.
ஐயா ஐயா, ஐயா
ஐயா, எந்திரியா எந்திரி.
அண்ணா எந்திரிங்க.
என்னையா அது? யோ, எதுக்குயா என் காலில் விழுவுற? நான் என்ன மகானா? நீ விற்கிறவன், நான் வாங்குறவன். வயசான காலத்தா காலில் கையில விழுறேன்னு சொல்லி இடுப்பு ஓடிச்சிக்காத.
ஐயா, நீங்க கொடுத்தீங்களே முன்பணம், அந்த நிலத்தினுடைய விலையே இதுதாங்க. இனி நீங்க கொடுக்க போறது என்ன மாதிரி தாங்க. ஐயா, நான் ஒரு ஐயா வர்றது.
ரொம்ப ஃபீல் பண்ணிட்டாருங்க.
பார்த்தேன், ரசித்தேன், பக்கம் வர துடித்தேன், உனைத்தேன் என நான் நினைத்தேன், அந்த மலை தேன் ஐயையோ ஐயையோ. பார்த்தேன் ரசித்தேன் பக்கம் வர துடித்தேன், உனைத்தேன் என நான் நினைத்தேன், அந்த மலை தேன் இவள் என மலை தேன்.
என்ன வள்ளி, மணி எட்டாகுது, இப்பதான் குளிச்சியா? இத பாரு, பொழுதோட எந்திரிச்சோமா, குளிச்சோமா, தண்ணி தெளிச்சு கோலம் போட்டோமா, பொம்பளை பிள்ளைனா அப்படிதான் லட்சணமா இருக்கணும்.
வள்ளி, இதுல இருந்து தேனை நீயே கீழே கொட்டிட்டியா?
நான் கொட்டலையே. ஏன்னா?
ஒண்ணு இல்ல, இதுல இருந்து தேன்ல பள்ளி விழுந்துச்சுன்னு அப்பா சொல்லிட்டு இருந்தாரு. சரி விடு, அவரே கொட்டிருப்பார். பள்ளி விழுந்ததை சாப்பிட்டாதான் இப்படி ஏடா கூடமா ஆகும். உனக்கு என்னாச்சு?
நான் தான் தெரியாம குடிச்சிட்டேன் ஜீவா.
குடிச்சியா? மொத்தத்தையும் குடிச்சியா? வள்ளி, உங்க அண்ணிய கடைசியா ஒரு தடவை பாத்துக்கோமா. ஐயோ அத்தை, உனக்கு இருக்கிறது ஒரே ஒரு பொண்ணு, அதுவும் கத்திரிக்காய் சைஸ்ல குள்ளமா செல்லமா வளர்த்தியே, அதுவும் இப்படி அல்பாயுஸ்லயா போகணும். ஐயோ அதிர்ச்சியில அழுக வேற வர மாட்டேங்குதே. வள்ளி, நீ போய் பாலுக்கு ஏற்பாடு பண்ணுமா, நான் போய் மேலக்காரனுக்கு சொல்லிட்டு வந்துடுறேன். அம்மா விஜயலட்சுமி, நீ கவலையா படாத, உன் ஊர்வலத்துக்கு மாமன் தான் டான்ஸ், சும்மா பூந்து விளையாடுற மாட்டேன். ஆ டங்க நக்கன நக்க நக்கன நக்க நக்கன டங் டங்.
ஏங்க அது கொஞ்சம் குடுக்குறீங்களா?
அடுப்பு ஊதிட்டார.
ஏண்டா பொடி மட்டை, பார்த்தா புல்லாங்குழல் சைஸ் கூட இருக்க மாட்டே, நக்கலாடா பண்ற?
அண்ணா வளவளன்னு பேசாம பொத்திக்கிட்டே போடுறீங்களா?
மாமு காசு யார் கொடுக்கறது?
அதான் மச்சான், இந்த தீக்கு ஜோசி இருக்குல்ல, அதுல பாத்துருவோம்.
போச்சுடா, இன்னைக்கும் தீக்குச்சி ஜோசியமா கிழிஞ்சது போ. நம்மள மாட்டி விட்டுறாத மாமு, பையில துட்டு இல்ல. மோகனு அவங்க அப்பாவோட அண்டர் வேற அறுத்து துட்டு எடுத்து வந்திருக்கான். அவன ஒரு அமுக்கு அமுக்கு.
அசத்திரம் பாரு. அல்லவா
அண்ணன் எதுக்கு நான் அபூட்டம் ஆயிட்டாரு?
ரெடியா மாமா?
டேய், என்னடா இது தீக்குச்சி ஜோசியம், ஒரு இழவும் புரிய மாட்டேங்குதே.
ஏய் மோகன், மாமு கையில ஏழு குச்சி இருக்கு.
சரி,
அந்த ஏழு குச்சில ஒரே ஒரு குச்சி மட்டும் மருந்து உடைச்சிருக்கு. மீதி ஆறு குச்சிலையும் மருந்து இருக்கு. எவன் ஒருத்தன் அந்த உடைச்ச குச்சியை எடுக்கிறானோ அவன் தான் டீக்கு காசு கொடுக்கணும்.
ஓகே
மாமா, அந்த மீதி ஆறு குச்சிலையும் மருந்து இருக்குல்ல மாமா?
மாப்பிள்ள சந்தேகப்பட்ட கையை பிரிச்சு பாரு.
ஏய் என்னடா உத்தமண்டா நீ, உன்ன போய் சந்தேகப்படுவேனா நானு?
மாப்பிள்ள இப்ப ஃபர்ஸ்ட் யார் எடுக்கிறது?
முதல் குச்சி இந்த நம்ம மோகன் எடுப்பானே, நல்லா எடுப்பான் அவன்.
நானா? No problem.
எடுற.
அண்ணே, எதுலயுமே மருந்து இல்லையானே?
இங்கு கூடியிருக்கும் புறநானூற்று பரம்பரையில் வந்த வீர பொதுமக்களே, இங்கு நடக்க இருக்கும் மாபெரும் மல்யுத்த கபாடி போட்டியில் நமது பொன்வயல் கிராமத்து அணியினரும் பொள்ளாச்சி அணியினரும் மிகுந்த வீர ஆவேசத்துடன் மோத இருக்கிறார்கள்.
கபடி போட்டேனே.
அனைத்து மாவட்ட கபாடி போட்டியிலும்
தாலியாப்பட்டி கந்தசாமி பேரன் விபூதி வீராசாமி பதினோரு ரூபா மொய்.
இது என்ன கல்யாணமா கருமாதியா? ஏண்டா மைக்குன்னா மொய்தானா? இது கபடி போட்டிதான். எனக்கே ஆறு மாதம் கழிச்சு தான் மைக் அடிச்சிருக்கு. டேய், இவெல்லாம் கரெக்ட் பண்றான்.
குறுக்க புந்துட்டானே.
உச்சாராரு, நீ போ, எங்க வளர்ச்சி நிதியில சேர்த்துக்கிறேன். எதிரணினை புறமுதுகு காட்டி ஓடச் செய்வோம் என்பதை இனவெடுத்த தோள்களை கொண்ட எங்கள் பொன்வயல் வீரர்கள் மீது வைத்துள்ள அசைக்க முடியாத நம்பிக்கையால் அழுத்தம் திருத்தமாக கூறிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன்.
இவனை பிடிச்சு விடுறதுக்கு ரெண்டு ஆளா? கொஞ்சம் அழுத்தி பிடிச்சா கை கால் தனியா வந்துரும்.
சௌக்கியமா?
அங்க
என்ன ஏமா மறைக்கிற? அங்க பாரு உன் மாமனை.
அங்க பாருடி,
ஐயோ அண்ணி,
அரை டிக்கெட்லாம் எழுந்துருங்கடா டேய்.
வந்துடுச்சுங்க வானர கூட்டம்.
போங்கடா. பொண்ணுங்களுக்கு நேரா உட்கார்ந்து இருப்பீங்களே, அப்புறம் நாங்க எதுக்கு இருக்கோம்?
நமது வீரர்களின் பராக்கிரமத்தை தெரிந்து கொண்டு எதிர் அணியினர் வரவே இல்லை. ஏன் வரவே மாட்டார்கள்?
எங்க தலைவரு அவசரமா போயிட்டாரா? ஆறு பேருக்கு அவசரமா?
பொன்வயல் வீரர்கள் எங்கிருந்தாலும் உடனே களத்திற்கு வரவும். வெற்றி அல்லது வீர மரணம். என்னடா இந்த பொன்வயல் கிராமத்துக்கு வந்த சோதனை! இந்த குண்டர் கூட்டத்தை எதிர்த்து போரிட ஒருவரும் இல்லையே.
இது தாயபாஸ் கிடையாது, கபடி போட்டி. குண்டனுங்க நசுக்கிடுவானுங்க.
ஜெயிச்சு காமிச்சிட்டா?
ஜெயிச்சுட்டா முறை பொண்ணு தானே, முத்தம் கொடுப்பா.
மாப்பிள, இந்த தடியங்களை அமுக்குற அமுக்குல முத்தம் மொத்தமா வந்து சேரணும் உனக்கு. தூள் கிளப்பு. என்னடா?
ரைட். கபடி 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 கபடி.
ஜீவா தவிர ஆறு பேர் அவுட். ரைட்.
ஏய், ரவுண்ட் கட்டுறா. ஆ புடிச்ச கை புடி. அப்படியே அப்படியே அப்படியே. ஆமா. பாத்தே.
கபடி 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 கபடி.